வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை தை ஒன்றாந்தேதி. எல்லாத்துக்கும் உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, நேற்று போட்ட மாடுக்குது எல்லாம் விலை துவையாமல் இருக்குது காட்டுறேன். இது நாலு வல்லு கெடேரி. ஒரு நேரம் கறந்தீங்கன்னா ரெண்டரை லிட்டர் வரும். செனை கன்ஃபார்மாக நாலரை மாதம் செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலாயிரம் தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு மாடு இன்றைக்கி வேணும்னா கொண்டு போய்க்காரங்க. செனை இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து மேலே எவ்வளோ வேணால் விற்றுக்கலாம். ஆறு பழுத்த செனையும் இருக்குது. கொண்டு போய்க்காரங்க, தப்பு வராது. வே உங்கள் மடி வச்சாலும் நான் பிடிச்சிக்குவேன். பக்கம் மாட்டுக்காரெல்லாம் வாங்கினாங்கன்னா சரி நோம்பி அன்னைக்கும் கூட்டு விற்று காசு ஒன்று பாத்திரலாம்னா ஒன்றும் நடக்காதாட்டிருக்குது. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு வந்து நேற்று சொரப்பணும் மாடு சொல்லி மாடு தீவனம் முன்னாடி வச்சுக்கிறது. கறவைக்கெல்லாம் நின்றுக்குமுங்க. அப்படியே சொரப்பு ஒரு நேரம் வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் விடுது. இது நான் முப்பத்தி ஏழாம் கூட கொடுங்க. செனை ரெண்டரை மாதம் உறுதி. இன்னும் நீங்கள் நாலு மாதம் கொண்டு கறக்கலாம். மாடுக்கு செனைக்கு நான் கேரண்டி. ரெண்டு நேரத்துக்கு கறவையும் இருக்குது. கை வைக்க வைக்க அப்படியே பால் ஊறிச்சிங்கன்னா இப்போ கறவையெல்லாம் ஒரு நவ்வாறு லிட்டர் வந்துடும். அந்த மாதிரி மாடுதான் கொண்டு இது கறங்க. ரெண்டாவது மாடு இன்றைக்கி நோம்பி அன்றைக்கி ரெண்டு மாடு அட்வான்ஸ் வாங்கலாம்னு போட்டுக்கிறேன். அப்புறம் ரொம்ப கீழே கேட்டு அடிச்சிங்கனாலும் ஆகாது. ஏன்னா அப்புறம் நம்ம வாங்கினதுக்கு ரொம்ப நஷ்டப்பட்டு கொடுக்க முடியாது இல்லைங்க. ஒரு ம ஒரு வியாபாரம் ஒன்றாந்தேதி அன்றைக்கி போடலாம்னு தான் இந்த வீடியோ காலையிலேயே போடுறேன். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. Radhakrishnan Farms டூலேயும் பார்த்தீங்கன்னா இதே வீடியோவை போடுவேன். அதுக்கும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Radhakrishnan Farms டூலேயும் இதே வீடியோ வரும். எப்பவுமே நீ வரலாம்ட்டு ஏற்பாடு பண்ணி எல்லா ஆளுகளை பிடிச்சி ரெடி பண்ணியிருக்கிறேன். Radhakrishnan Farms டூலேயும் இதே மாதிரி போடலாம்னு. இதில் வர்ற வீடியோ அப்படியே அதுலேயும் வரும். அது இதை விட அதில் புதுசாகவும் வரும். அதனால் அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதோட லிங்க் வந்து இதில் நான் கீழே கொடுத்துட்றேன். அது நிறைய பேர் தெரியும். அதுலேயும் போய் பாருங்கள். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போடுற மாதிரி ஒன்று ஒன்று வரும். தெளிவான பெருவெட்டு கிடையாது. செனை உறுதி, மேய்ச்சிக்கிட்டு இருந்தால் காசு உறுதி. பல்லு அதுக்கு உண்டான அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் முப்பத்தி ஏழாயிரத்துக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா அதுக்கு தகுந்து மாடு இருக்குது. அடுத்தது ஒரு பல்லு விழுந்த பல்லுங்க. பல்லு விழுகிறதுனால எந்த இதுவும் கிடையாது. எனக்கு மாடெல்லாம் இது அட்வான்ஸ் போடுறதுக்கு ஆள் ரெடியாக இருந்துச்சு. அது எப்படி ஆகி போச்சுங்கன்னா கொஞ்சம் லாங்காக போச்சு அவருது. ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல. கிடச்சினாலும் அவருக்கே ஏற்றிடுவேன். இல்லைனாலும் உங்களுக்கு தர்றேன். இருபத்தி மூணாயிரம் போட்டிருந்தேன். பால் மூணு மூணு லிட்டருக்கு மோசம் வராது. தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணி கொடுங்கள். தை பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறேன் நான். வீடியோ தவறாமல் எனக்கு நிறைய அனுப்பிச்சிட்ருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனித்தனியாக ரிப்ளை பண்ண முடியலைனாலும் இருபத்தி மூணு ரூபா தான் போட்டிருந்தேன். இது வேணுனாலும் கொண்டு போய் மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிறவர்கள் கொண்டு கொண்டு போய் தாராளமாக கறங்க. பட்டி பெருகி பால் பானும் உங்ககிட்ட உங்களுக்கு. ஏன்னா ஒன்றாந்தேதி அன்னைக்கு மாடு போட்டு விலை போட்டு கொடுக்குறேன்னா உண்மையாகவே ஒரு மனசு வேணும். காப்பு கட்டியாச்சு மாடை வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. என்னை கேட்டிங்கனாலும் கொடுப்பேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வர்ற செல்வங்கள் வர்ற லாபங்கள் அனைத்தும் ஆண்டம் செய்யல எல்லாத்துக்கும் வந்தாத்த. இந்த மாடு முப்பத்தி இது முப்பத்தஞ்சு ரூபா தான் போட்டிருந்தேன். இன்னும் ஒரே மாதத்தில் கன்று போட்டுரு. அருமையான மாடுங்க, கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நான் ஒன்றாந்தேதி கொடுக்குறது ரெண்டாந்தேதி கொடுக்குறது சென்டிமீட்டர்லாம் கிடையாது. நல்லா இருக்கும்னு கொடுப்பேன் நான். இப்போ நான் மாடு கொடுக்கல பாருங்க, நல்ல நாள் இந்த நாள் வாங்க அந்த நாள் வாங்க சொல்லவே மாட்டேன். எந்த நாள் உங்களுக்கு மாடு வீட்டுக்கு வருதோ அந்த நாள் தான் நம்மளுக்கு நல்ல நாள் அப்படி நினைக்கிறேன் நான். கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது கரெக்டாக முப்பது நாள் எண்ணியே வச்சுருந்தீங்கன்னா ஏணி இருக்கன்னு. என்ன மோசமாக போனாலும் அஞ்சாறு கறக்கு. கோணத்தை பார்த்தீங்கன்னா பச்சை பிள்ளையாட்டம் இருக்குது. இதெல்லாம் வீடியோ போடுவேன். சப்போஸ் அப்படி நின்றுச்சிங்கன்னா நான் வச்சுக்கலாம், அப்புறம் கண்ணுக்குன்னு போட்டுக்கோ வச்சுக்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் நேற்று முப்பது ரூபா போட்டிருந்தேன். மறுக்கா இப்போ அதில் இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்டாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கண்ணீர். இது கொஞ்சம் ஈத்து மாடு, ஈத்து மாடு ஒரு அஞ்சு ஈத்து வரும். பக்கு கை பக்குவத்தில் கறந்துக்கலாம். அஞ்சு அஞ்சு பால் வரும். இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க நேற்று. கேட்டாலும் தெரியும் அது நம்ம விலைக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் பார்த்தீங்கன்னா கொடுக்கல. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தை ஒன்றாந்தேதி அன்னைக்கு எந்த மாடு வேணுமோ இந்த வாட்டி மழை பார்த்தா குறைக்கெல்லாம் கொஞ்சம் பக்குவம் பண்ணி கறங்க அப்படி உங்கள் தலையில் நானும் வச்சு சுற்றி தாட்ட மாட்டேன். எந்த மாடு வேணுமோ Radhakrishnan Farms இல் தொடர்பு கொண்டு கொண்டு போய் கறங்க.